அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கிற காலம் வருதில்ல, இவங்க வந்து கர்ப்பம் கன்சீவ் ஆகிட்டான்னு தெரியுதில்ல, தெரிஞ்ச அந்த காலத்துல இருந்து அந்த ஒன்பது பத்து மாதங்கள் வந்து எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரசவம் வேதனை இல்லாமல் சுகப்பிரசவம் உருவாகும். அதே சமயத்தில் வந்து தாய்க்கும் சேய்க்கும் வந்து கிரக தோஷங்கள் எது இருந்தாலும் சரி, உடம்புல வந்து தேக ஆரோக்கியத்தில் வந்து ஆஸ்பத்திரியில் வந்து அந்த குறைபாடு இருக்குது இந்த குறைபாடு இருக்குன்னு சொல்கிறாங்களா, நீர் கம்மியாக இருக்குது அது இதுன்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வணங்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். பெண்கள் வந்து இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். ஆண்களும் பார்க்கலாம் பெண்களும் பார்க்கலாம். பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து சுகப்பிரசவம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நீங்கள் சுகப்பிரசவத்துக்கு உண்டான சூழல் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போனால் விட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவத்துனா பணம் கம்மி, அதே ஆப்ரேஷன் அப்படின்னாச்சுன்னா பணம் ஜாஸ்தி அப்படிங்கிறனால வந்து அவங்க வந்து நல்ல நாள் பா நல்ல நாள் பாருங்கள் நல்ல நேரம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஏதோ ஒன்று குண்டாக்க மாட்டேன் குழப்பி அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை வந்து வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. இது காலங்கள் வேறு மாதிரி போகுது. நம்ம வந்து அதுக்கு நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும். முதல்ல ஆப்ரேஷன் பண்ணாலும் உடம்பு ஒத்துழைக்கணும், சுகப்பிரசவத்துக்கும் உடம்பு ஒத்துழைக்கணும், உடம்பு ஒத்துழைக்கணும். அதே சமயத்தில் வந்து கிரக தோஷங்கள் இருந்தாலும் சரி, தாய்க்கும் சேயும் வந்து கரெக்டாக அவங்க வந்து பிரித்து எடுக்கிறாங்கல்ல, இந்த விஷயம்லாம் வந்து எந்த வித இடைஞ்சல் இல்லாமல் சிறப்பாக முடிகிறதுக்கு நீங்கள் கன்சீவ் ஆகிட்டீங்கன்னு தெரிஞ்சுதா முதல் மாதம் விட்டுருங்க. இரண்டாவது மாதத்தில் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவில் இருக்கும்ல, அந்த விநாயகர் கோவிலுக்கு வந்து இரண்டு வாழைப்பழம் ஒரு தேங்காய் சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இரண்டாவது மாதத்தில் வந்து குழந்தை கரு உருவான அந்த காலத்தில் இருந்து கிரக தோஷம் எதுவும் அண்டாமல் வந்து அந்த விநாயகர் பெருமான் வந்து அதை தடை பண்ண அந்த கிரக தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணி கொண்டே இருப்பார். ஏன்னா எல்லாமே வந்து பிறப்பின் கர்மாவில் வர்றது தானே. அந்த கர்மாவை வந்து உங்களுக்கு வந்து அண்ட விடாமல் இந்த விநாயகர் பெருமான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அரணாக பாதுகாவலாக இருப்பார். சரிங்களா? மூணாவது மாதம், ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் பிறந்தாச்சு. இந்த டைமில் வந்து சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வங்கள் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. சுயம்புன்னா தானாகவே முளைச்சி வந்த தெய்வங்கள். அது உங்கள் ஊரில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஊருக்கு ஒரு கோயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவிலில் போய் அந்த தெய்வத்துக்கு வந்து விளக்கு போட்டு நெய்வேத்தியம் வைங்க. நெய்வேத்தியத்தை வந்து அந்த தெய்வம் வந்து நெய்வேத்தியத்தை வந்து எது அதிகமாக விரும்பிச்சு அந்த தெய்வத்துக்கு வந்து படைப்பாங்களோ அதை வச்சு நீங்கள் வணங்கிட்டு வாங்க. இது மூணாவது மாதம். நாலாவது மாதம் கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீர்நிலை அருகில் இருக்கிற, சரிங்களா, விநாயகர் பெருமானும் எடுத்துக்கலாம், அல்லது அம்பாள் தெய்வமும் எடுத்துக்கலாம். இது மாதிரி தெய்வங்களுக்கு வந்து உங்கள் கையால் வந்து குடத்தால் தண்ணி எடுத்து நீங்கள் அந்த நீரால் அபிஷேகம் செய்து, பாலால் அபிஷேகம் செய்து, தேன் பால் போன்ற லிக்விட் பொருள்னு சொல்கிறாங்களா, தயிர் இளநீன்னு சொல்கிறாங்களா, இது போன்ற பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்து அந்த தெய்வத்துக்கு வந்து உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த நாலாவது மாதத்தில் வந்து அந்த குழந்தை தாய்க்கும் உண்டான எந்தவித தொந்தரவு இல்லாமல் அந்த கிரக தோஷம் இல்லாமல் நிவர்த்தி ஆகி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து ஐந்தாவது மாதம்.
ஐந்தாவது மாதம் வந்து உங்களோட குலதெய்வம் இருந்ததுன்னா குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பொங்கல் வச்சு அந்த தெய்வத்துக்கு வந்து மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஐந்தாவது மாதம் ஐந்தாவது மாதத்தில் சம்பந்தப்பட்ட அந்த குழந்தைக்கு உண்டான அந்த விஷயங்கள் வந்து குழந்தை வளர்ச்சி, குழந்தை கிரகதோஷம் இது இல்லாமல் உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்திலும் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த சரி குலதெய்வம் தெரியாத அன்பர்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். வில்வ இலை வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகத்துக்கு வந்து நீங்கள் தேனும் வாங்கி கொடுத்து நீங்கள் வணங்கிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து அந்த ஐந்தாவது மாதம் சம்பந்தப்பட்ட அந்த உடம்புல வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆறாவது மாதம் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுமுகனுக்கு, ஆறுமுகன்னா யார்? முருகப்பெருமான். பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் கணக்கு இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. அந்த தெய்வத்துக்கு வந்து செவ்வரளி மாலை வாங்கி போட்டு அவருக்கு வந்து பஞ்சாமிர்தம், பாலாபிஷேகம், சரிங்களா, தேன் அபிஷேகம், இது போல் அபிஷேகங்கள் செய்து அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆறாவது மாதத்தில் உண்டான அந்த கிரக தோஷங்கள், அதே சமயத்தில் வந்து தாய்க்கும் சேய்க்கும் இடையே இருக்கிற அந்த உணர்வுகளை வந்து அந்த அந்த தெய்வங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு கச்சிதமாக வந்து நூலளவு மாறாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஏழாவது மாதம். இந்த ஏழாவது மாதம் அப்படிங்கிறது வந்து சப்த கன்னியர்னு சொல்லலாம். சப்த கன்னியர்களை வந்து நம்ம கும்பிடணும்னா கும்பிட முடியுமான்னு பாருங்கள். கும்பிட முடியாதா? சப்த கண்ணீர் அப்படிங்கிற தெய்வங்கள் நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னாச்சுன்னா இறைவனுக்கு வந்து நல்லா கேட்டுங்க, இறைவனுக்கு வந்து திருமண திருமண கோலங்களில் வந்து காட்சி தெரிகிற அந்த திருவிழா நடக்குது இல்லை, அந்த நேரத்தில் அந்த இறைவனுக்கு வந்து இரண்டு மாலை வாங்கி போடுங்க. சரிங்களா? இரண்டு மாலை திருமண கோலத்தில் இருக்கும் நடராஜர் பெருமானை எடுத்தாலும் சரி, அம்பாள் தெய்வம் எடுத்தாலும் சரி, முருகப்பெருமானை எடுத்தாலும் சரி, சிவபெருமா சிவ சாரி விஷ்ணு பகவான் எடுத்தாலும் சரி, யாருக்கு வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து திருக்கல்யாண நிகழ்ச்சி நடக்குது அந்த கோவிலுக்கு வந்து அந்த இறைவனுக்கு வந்து ரெண்டு மாலை வாங்கி போட்டு அந்த இறைவனுக்கு அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த பணங்களை கொடுத்து அதை உங்கள் செலவில் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாவது மாதம் உங்களுக்கு நிவர்த்தியாக சிறப்பாக இருக்கும். எட்டாவது மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் விஷ்ணு பகவானை வந்து தரிசனம் செய்யணும். விஷ்ணு பகவானை வந்து எல்லா கோவிலும் எல்லா பக்கம் இருக்கா? விஷ்ணு அப்படின்னோடனே நீங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பெரிய பெரிய கோவிலாம் எதிர்பார்க்க அப்படி எதிர்பார்க்க வேண்டாம். விஷ்ணு பகவான் அப்படின்னாச்சுன்னா பெருமாள் அவதாரம்னு சொல்லக்கூடிய, அதாவது காரமடை ரங்க ரங்கநாதர், ஸ்ரீரங்கநாதன், ரங்கநாதர், பெருமாள் இப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த அந்த மகாவிஷ்ணு அவதாரங்களில் வர்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி அது மகாவிஷ்ணுவே சேரும். அப்போ அந்த தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து பச்சை தைலம் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. அல்லது துளசி மாலை வாங்கி போடு வாங்கி போ வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு அபிஷேகம் அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்து சிறப்பாக பால் அபிஷேகம் முதற்கொண்டு பண் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாவது மாதம் சம்மந்தப்பட்ட சாரி எட்டாவது மாதம் சம்மந்தப்பட்ட அந்த கிரக தோஷமும் நிவர்த்தி ஆயிரும். அடுத்து வந்து ஒன்பதாவது மாதம் வளகாப்பு செஞ்சே ஆகணும்ல. வளகாப்புக்கு உண்டான மாதம் ஒன்பதாவது மாதம் தானே. இந்த ஒன்பதாவது மாதங்களில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து ஒன்பது நவக்கிரகங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு சாந்தி பூஜை செய்யணும். அது எப்படி செய்கிறது அப்படின்னாச்சுன்னா அதுக்கு வந்து முறையாக செய்யணுமா அப்படின்னாச்சுன்னா முறையாக செய்யணும்னாச்சுன்னா காசு நிறைய செலவாகும். நவக்கிரகங்களை சுற்றி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? ஒன்பது நவக்கிரகங்களையும் நீங்கள் சுற்றி வழிபாடு செய்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மாதம் முழுவதும் செய்யும்போது எந்தவித கிரக தோஷம் இல்லாமல் குழந்தை பிறக்கிற குழந்தை தீர்க்க ஆயுளோடு, சரிங்களா, உங்களுக்கும் வந்து தாயும் சேயும் தேக ஆரோக்கியத்தோடு உண்டான சூழ்நிலை உருவாகும். கிரகங்கள் வந்து ஏன்னா ஒரு குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது குழந்தை வந்து உலகத்தில் வந்து பிறந்து அந்த பூமியை தொடுறதுக்கு முன்னால் இருக்கிற எந்த விஷயத்தையுமே தெய்வங்களால் மாற்ற முடியும். ஆனால் பிறந்து வெளியே வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா அதை மாற்ற முடியாது. இந்த பூமியை தொட்டுட்டு சூரிய வெளிச்சம் பட்டுட்டு அப்படின்னாலே க சூரிய வெளிச்சம் பட்டு பூமியை மிஸ் அந்த குழந்தை வந்து பூமியை தொட்டுட்டு அப்படின்னாலே கர்ம வினை அந்த குழந்தையை தொடும். அதுக்கு முன்னால் வந்து அந்த குழந்தை தாயின் வயிற்றின் கருவறைக்குள், அதாவது தாயின் கருவறைக்குள், நம்ம கோவில் கருவறைன்னு சொல்கிறோம்ல, அதை மாதிரி தாயின் கருவறைக்குள் இருக்கிறவரை அது தெய்வம்தான். அந்த தெய்வத்துக்கு வந்து விதி சொல்கிறாங்களா, பிரம்மா எழுதுகிற விதின்னு சொல்கிறாங்களா, அந்த விதியை வந்து மாற்றும் வல்லமை நீங்கள் வணங்குற தெய்வத்துக்கு கண்டிப்பாக உண்டு. பூமியில் பிறந்துட்டு அப்படின்னாச்சுன்னா அதை மாத்திரைக்கு உண்டான வலி வல்லமை வல்லமை வந்து எந்த ஒரு தெய்வத்துக்கும் கிடையாது. கர்ம வினையை அனுபவிச்சு ஆகணும் அப்படிங்கிறது விதி, சரிங்களா? அப்போது நவ கிரகங்களுக்கு வந்து நீங்கள் அங்கே இருக்கிற நவகிரகங்களுக்கு வந்து நைவேத்தியம் வைக்கிறது, அதாவது குருவுனா சுண்டல் சுண்டல் கடலை, புதன்னா பச்சை பயிறு, சூரியன்னா கோதுமை, இப்படி சொல்கிறோம்ல, இந்த தானியங்களை வச்சு ஒவ்வொரு கிரகத்துக்கும் வச்சு அபிஷேகங்கள் செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்பதாவது மாதமும் வந்து நிவர்த்தி ஆகும். ஒன்பதாம் மாதம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு வந்து எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் அந்த குழந்தை வந்து கிரகதோஷம் இல்லாமல் யோகமாக தீர்க்க ஆயுளோடு சிறப்பாக அந்த குழந்தை பிறக்கும். அடுத்து பத்தாவது மாதம் டெலிவரி ஆகிற மாதம். சில இப்போ வந்து ஆர்வ கோளாறுல வந்து பத்தாவது மாதம் சரியில்லை, ஒன்பதாம் மாதம் அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் நிறைய விஷயம் நடக்குது. இந்த பத்தாவது மாதம் அப்படிங்கிறது நிறை மாதம்னு அர்த்தம். இந்த நிறை மாதம் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி நீ சாமி கும்பிடணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டமாக இருக்குது, எந்த தெய்வத்து மேலே மனிதனாக பிறந்த அனைவருக்குமே வந்து ஒரு தெய்வத்து மேலே நாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த தெய்வம் இஷ்டமான தெய்வம் எந்த தெய்வம், நீங்கள் கூப்பிட்ட உடனே கேட்ட உடனே அம்மானா என்னம்மான்னு கேட்குற தெய்வம் இருக்கும்ல, அந்த தெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் ஆராதனைகள் பட்டெடுத்து கட்டுறது, சரிங்களா? பட்டு எடுத்து கட்டணுங்கிறது அவசியம் இல்லை. அபிஷேகங்கள் செய்து நெய்வேத்தியம் வச்சு அந்த தாய்க்கு விளக்கு சூடங்கள் பத்த வச்சு நீங்கள் பூஜை போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா பத்து மாதம் நிறையமாக நீங்கள் எல்லா விஷயமும் செஞ்சிட்டீங்க. குழந்தை பிறக்கிற குழந்தை வந்து முத்தாக தான் பிறக்கும், முத்து முத்தாக தான் இருக்கும். முத்து முத்து அப்படின்னாச்சுன்னா அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த குழந்தை வந்து இந்த பூமியில் வந்து மிகவும் சிறப்பாக உங்களுக்கு வந்து யோகமாக உங்கள் குடும்ப வம்ச விருத்திக்காக அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த யோகத்தோடு அந்த குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். அப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த பூஜைகளை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா தாயின் தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தை குழந்தை வந்து நம்ம இப்போ ஒரு தாய் ஈண்டு எடுக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா மறு ஜென்மம்னு சொல்கிறோம்ல, அந்த மறு ஜென்மம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால் உங்கள் காலம் வந்து எப்படியே இருந்து போட்டு கஷ்டம் நஷ்டம் எப்படியே இருந்து போட்டு அந்த குழந்தை பிறக்கிற அந்த காலம் வந்து நீங்களே மறு ஜென்மம் எடுக்கிறீங்க, மறுபடியும் நீங்கள் பிறக்கிறீங்கன்னு கணக்கெடுங்க, சரிங்களா? அந்த நேரத்துலேருந்து அந்த குழந்தை பிறக்கிற காலத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒளிகள் வீச ஆரம்பிக்கும்.
உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு, பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்களும் சமுதாயத்தில் வந்து இன்னாரா இன்னாரா சொன்னால் அப்படித்தான் அந்த அளவுக்கு உங்கள் பேரை வந்து சொல்லிக்கிற அளவுக்கு அந்த குழந்தை வந்து யோகமாக பிறக்கும். சரிங்களா? சரி, இது மறக்காமல் பெண்கள் செஞ்சுட்டு வாங்க. பெண்கள் செய்ய முடியலன்னா ஆண்கள் போய் அவங்க பெண்களை கூட்டி போய் செஞ்சு, கணவன் மனைவி இருவருமே போய் செஞ்சு குடும்பத்தோடு செஞ்சு சாமி கும்பிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிறக்கிற குழந்தை யோகமாக பிறக்கட்டும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.